இதே வந்து தௌராத்தில் இருக்குது, தௌராத்துலேயும் இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, உயிருக்கு உயிர் தௌராத்தில், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூடுக்கு சூடு, காயத்துக்கு காயம், கீறலுக்கு கீறல், ஈடு கொடுப்பாய் என நீ ஈடு கொடுப்பாய். இப்படி இப்படி நடந்துக்கோங்க அல்லாஹ் சொல்கிறான். இது கவர்மெண்ட் செய்யும், பப்ளிக் செய்யக்கூடாது. அது வேறு முக்கியமான மேட்டர். அது மாடு தன் கொம்பினால் குத்தி ஒருவனோ ஒருத்தியோ இறந்து விட்டால் அந்த மாடு கொல்லப்பட வேண்டும். மாடு குத்திருச்சுன்னா அந்த மாடை சாவடிச்சிடணும். அதை நிறைச்சி உண்ணப்படலாகாது. அந்த அந்த கறி கூட எவனும் சாப்பிடக்கூடாது. மாட்டின் சொந்தக்காரர் குற்றமற்றவர் ஆவார். இது ஒரு சட்டம். அடுத்த சட்டம் பாரு. ஆனால் மாட்டுக்கு குத்தும் பழக்கம் இருக்கு என்று முன்னரே தெரிந்திருக்க அதன் சொந்தக்காரரை எச்சரித்திருந்தும், எப்போ அவன் மாடு குத்த வருது கொஞ்சம் கட்டி வைன்னு சொல்லி இருந்தும் அவர் அதை கண்டுகொள்ளாமல் இருந்த நிலையில் அது ஒருவனை குத்தி கொன்று போட்டால் அம்மாடும் கல்லால் எரிந்து கொல்லப்படும், அதன் உரிமையாளரும் கொல்லப்படுவார்கள். தௌராத்துடைய சட்டம். உன் நாய் கடிச்சு நான் செத்தேன்னா நாயும் காலி நீயும் காலி. நியாயம் தானே? உன் உயிர் உன்னுடைய ஆயுதம் தானே என்னை வந்து தாக்கிச்சு. உயிர் போனதுக்கு காரணம் யார்? தௌராத்தில் தான் இருக்கு. விடுதலை பயணம் 21ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனத்திலிருந்து 29ஆம் வசனம் வரைக்கும். இதில் கூத்து என்னென்னா, இந்த கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சட்டம் இருக்குல்ல, இதை வந்து குரானை வந்து இவங்க எல்லாம் கேலி பண்ணுவாங்க. யார்? இந்த மேற்கத்திய உலகத்தை சேர்ந்தவர்கள் கேலி பண்ணுவாங்க. அல்லாஹ் சொல்கிறது என்னன்னா, இது குரானில் இறங்கின சட்டம் இல்லை, இது தௌராத்தில் இறங்கின சட்டம், இதை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு ரசூலா பார்த்து சொல்கிறான். இவன் கிண்டல் பண்ணுறதுனா யாரை கிண்டல் பண்ணணும்? தௌராத்தை கிண்டல் பண்ணணும். தௌராத்தில் இன்றைக்கும் இருக்குது. அல்லாஹ் சொல்கிறதே இது யூதர்களுக்கு நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறான்.